Hi all, இப்போ என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்திரிகை புரட்சி. ஏற்கனவே தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம்ங்கிற டாப்பிக்கில் நம்ம சென்னை வாசிகள் சங்கம் மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ஆரம்பித்ததை பற்றி பார்த்துருப்போம். அடுத்து பாருங்கள் பத்திரிகை புரட்சி. ஓகேங்களா, இது எப்படி ஆரம்பிச்சிருக்கோம், நம்ம தமிழ்நாட்டில் பத்திரிகை எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறத பற்றின இதுதான் இந்த டாப்பிக்கில் சொல்ல போகிறேன். சென்னை உயர்நீதிமன்றத்தோட முதல் இந்திய நீதிபதியாக யாரை தேர்ந்தெடுத்திருப்பாங்க அப்படின்னா டி முத்துசாமி அப்படிங்கிறவங்கள ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழில் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. டி முத்துசாமி அப்படின்னா திருவாரூர் முத்துசாமி. சரிங்களா, இது என்னன்னா ஒரு இந்தியரை நீதிபதியாக நீங்கள் எப்படி பணியமர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருந்த அனைத்து பத்திரிகைகளும், சென்னையை சேர்ந்த அனைத்து பத்திரிகைகளுமே விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே அப்போ வந்து பிரிட்டிஷ்காரங்க தான் இருந்திருப்பாங்க, பிரிட்டிஷ் சேர்ந்த பத்திரிகை தான் இருந்திருக்கும். அப்போ நம்ம தமிழை சேர்ந்த ஒரு பத்திரிகையுமே இருந்திருக்காது. ஓகேங்களா, அதனால் அவங்கெல்லாம் வந்து ஒரு இந்திய நீதிபதியாக பணியமர்த்தப்பட்டதை என்ன பண்ணுறாங்கன்னா எதிர்க்கிறாங்க. இப்படி எதிர்க்கிறதுனால அப்போ தான் வந்து நம்ம தமிழ் மொழியில் ஒரு பத்திரிக்கை வேணும், நம்மளோட கருத்துக்களை பரிமாறுறதுக்கு வேணும், நம்ம இன் நம்ம ஒரு உயர் நீதிமன்றத்தோட முதல் இந்திய நீதிபதியாக நம்ம தமிழை சேர்ந்த ஒருத்தர் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காரு, நீதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அப்போது இதை நம்ம பிரம்மாண்டமாக பேசணும் அப்படின்னா நமக்கு ஒரு பத்திரிக்கை தேவை அப்படிங்கிறத உணர்ந்துட்டு தான் என்ன பண்ணுறாங்க, பத்திரிகை ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. எப்போ ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் தி ஹிந்து, அதுதான் ஃபஸ்ட்டு பத்திரிக்கை. சரிங்களா, இப்போ அதை யார் ஆரம்பித்தாங்கன்னு பாருங்கள். ஜி சுப்பிரமணியம், எம் வீரராகவாச்சாரி, இவங்க கூட சேர்ந்து இன்னும் நாலு பேர். இது ஒரு செய்தி பத்திரிகை. ஓகேங்களா, தி இந்து தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா ஜி சுப்பிரமணியம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சுதேசமித்திரன் அப்படிங்கிற தேசிய பருவ இதழ் ஒன்றையும் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஆரம்பிக்கிறாரு. இப்போ என்னன்னா இது பருவ இதழ்னா என்ன, மாதம் மாதம் வரும். ஓகேங்களா, அந்த மாதிரி வரும்ல, அதுதான் பருவ இதழ். இப்போ இதை அவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் டெய்லி வர்ற நாளிதழாக மாற்றுறாரு. அதுக்கப்புறமா இதுதான் வந்து நிறைய உள்நாட்டு பத்திரிகைகள் தொடங்குறதுக்கு ஊக்கமளிக்குது. உள்நாட்டு பத்திரிகைகள் எதுன்னு பார்த்தோம்னா Indian Patriot, South Indian Mail, Madras Standard, Deshabhimani, Vijaya, Suryodayam, India, இந்த மாதிரி உள்நாட்டு பத்திரிகைகள் தொடங்கப்படுவதற்கு ஊக்கமளித்தது. ஓகேங்களா, இப்போ ஸ்டார்டிங்கில் என்ன பார்த்தோம், டி முத்துசாமி அப்படிங்கிறவங்கள உயர் நீதிமன்றத்தோட முதல் இந்தி இந்திய நீதிபதியாக ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழில் தேர்ந்தெடுக்கிறாங்க. இதனால் வந்துட்டு எதிர்ப்பு கிளம்புதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்கிறாங்க. அது பேர் தி ஹிந்து. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்தவர் ஜி சுப்பிரமணியம். அவர் ஒரு தேசிய பருவ இதழையும் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஆரம்பிக்கிறாரு. அது பேர் சுதேசமித்திரன். அதை ஒரு நாளிதழாக மாற்றுறாரு. எப்போ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில். அவ்வளோதான். இந்த கண்டென்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய கண்டென்ட் பார்க்க என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.